வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். நம் சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தால் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான செய்தியாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த கொடநாடு வழக்கில் சம்பந்தமான முக்கிய ஆதாரங்கள் தற்போது edapadi பழனிசாமி அவர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளது. edapadi பழனிசாமி அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது நிலவியுள்ளது. ஏனென்றால் தற்பொழுது உதகை மண்டல நீதிமன்றத்தில் சிபிஐ அதற்கான ஆதாரங்களை அனைத்தையும் கொடுத்துள்ளனர். கிட்டத்தட்ட ஏழு பேர் கொலை செய்யப்பட்டதற்கான முழு ஆதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது சிபிஐயினர் நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளனர். அது மட்டும் அது மட்டுமல்லாமல் நேற்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வடநாடு கொடநாடு கொலை சம்பந்தமான முக்கிய குற்றவாளியே வந்து பார்த்திங்கன்னா edapadi பழனிசாமி தான் என்றும் தற்போது பரபரப்பை கிளப்பியுள்ளார். ஸோ ஆனால் இதில் வந்து அரசியலின் சூழ்ச்சி என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு பேசப்பட்டாலும் உண்மையான குற்றவாளி யார் என்பதை இன்று வரை தெரியவில்லை. ஆதாரங்களை மட்டுமே சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் அவ் காவல்துறையினர். மற்றும் தற்போது காவல்துறையினரிடம் சி சிபிஐயிடம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டிருக்கு. இரண்டு ஆண்டுகள் சிபிஐ துறையினர் இதற்கான ஆதாரங்களை திரட்டி வந்துட்டு இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கொடநாடு பங்களாவில் மிக முக்கியமான பொருட்களும் திருடி போய் திருடு போயிருக்கிறது என்று தகவல்களை தற்பொழுது சிபிஐயினர் வெளியிட்டுள்ளனர். அதற்கான ஆதாரங்களையும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக முழுமையாக நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார்கள் சிபிஐ துறையினர். தற்பொழுது மிக முக்கியமான ஒரு பொருட்கள் edapadi பழனிசாமி வீட்டில் இருக்கிறது என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியதன் காரணமாக தற்பொழுது edapadi பழனிசாமி அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளையும் சிபிஐயினர் ஏற்படுத்தியுள்ளனர். தற்பொழுது edapadi பழனிசாமி அவர்கள் கைது செய்யப்பட்டால் நேற்றுதான் தேர்தல் ஆணையம் ஆனது தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலராக edapadi பழனிசாமி அவர்களை அங்கீகரித்தது. தற்பொழுது கைது செய்யப்பட்டால் நிச்சயம் அதிமுகவின் தொண்டர்கள் புரட்சி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களின் பொருட்களை திருடியதன் காரணமாக அதிமுகவிலிருந்து விரட்டி அது அடிப்பதற்கான ஏற்பாடுகளையும் அதிமுகவின் அதிமுகவின் தொண்டர்கள் நினைப்பார்கள். இதன் மூலமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக தலைமையை ஏற்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தற்பொழுது பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று கொடநாடு வழக்கை பற்றி வெளிந வெளிக்கொண்டு வந்தது இது இதன் காரணமாகத்தான் என்று அரசியல் வட்டாரத்திலும் பேசப்பட்டு வருகிறது. பார்க்கலாம், பழனிசாமி அவர்கள் கைது செய்யப்பட்டால் தற்போது நாம் சொன்னதும் நாம் சொன்னதுபடி தலைமை பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்பார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மிக முக்கியமான பொருட்கள் ப பழனிசாமி வீட்டில்தான் இருக்கிறது என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நமது சேனலுக்கு மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குற்றவாளி யாரை அது அதாவது குற்றவாளியற்றவர்கள் தொண்டர்கள் நினைப்பார்கள். இதன் தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தற்பொழுது ஓ panneer selvam அவர்கள் நேற்று கொடநாடு வழக்கை பற்றி வெளிக்கொண்டு வந்தது இதன் காரணமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.